தன்னை கடத்தி சென்ற நபரை பிரிய மறுத்து 2 வயது குழந்தை கதறி அழுத நிலையில் மிகப்பெரிய ட்விஸ்டாக குழந்தையை கடத்தியவர்தான் குழந்தையின் அப்பா என்பது தெரிய வந்துள்ளது. சினிமாவை மிஞ்சிய இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? ஜெய்ப்பூரில் உள்ள சங்கனேர் சதர் காவல் நிலைய பகுதியில் கடந்த 14 மாதங்களுக்கு முன்பு பிருத்வி என்ற 11 மாத குழந்தை காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் கடத்தலில் தொடர்புடையவர்கள் குறித்து தகவல் தெரிவித்தால் தலா 25,000 ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தனூஜ் சாகர் என்றும், அவர் விருந்தாவனத்தில் உள்ள யமுனை நதிக்கு அருகில் ஒரு குடிசை வீட்டில் துறவியாக வசித்து வருகிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து விசாரணையை துரிதப்படுத்திய போலீசாருக்கு பல ஷாக்கிங்கான உண்மைகள் தெரிய வந்துள்ளது. தனுஜ் இதற்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்தின் அலிகாரில் உள்ள ரிசர்வ் போலீஸ் லைனில் தலைமை காவலராக பணிபுரிந்தார் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இது ஒரு பக்கம் இருக்க, சிறு வயதிலிருந்து தனுஜ் தனது அத்தை மகளை காதலித்துள்ளார். ஆனால் இவர்களது திருமணத்திற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அத்தை மகளுக்கு ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. தான் காதலித்த பெண்ணுக்கு திருமணமானதால் தனுஜ் மன உளைச்சலில் சுற்றி திரிந்துள்ளார். அத்தை மகளை சந்திக்க விரும்பிய அவர் ஜெய்ப்பூருக்கு சென்றுள்ளார். ஒரு வழியாக அத்தை மகளை கண்டுபிடித்த நிலையில் அவர் தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் வசித்து வந்துள்ளார். இதனால் கடுப்பான தனுஜ் அந்த 11 மாத குழந்தையை கடத்தி கொண்டு உத்தரப்பிரதேசம் சென்றுள்ளார். இதே வேளையில் குழந்தையை கடத்தி சென்றதாக தனுஜ் மீது ஜெய்ப்பூர் காவல் நிலையத்தில் அவரது அத்தை மகள் புகார் தெரிவித்துள்ளார். இந்த புகாரை அடுத்து தனுஜ் அதிரடியாக காவல்துறையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே அவருக்கு காவல்துறை நடைமுறைகளில் முன் அனுபவம் இருந்த நிலையில் போலீசாரிடம் சிக்காமல் இருக்க மொபைல் போனை பயன்படுத்தாமல் அடிக்கடி தான் இருக்கும் இடத்தையும் மாற்றி வந்துள்ளார். அதேபோல அவர் ஒருவரை சந்தித்தால் மீண்டும் அவரை சந்திப்பதை தவிர்த்து வந்துள்ளார். தனது கெட்டப்பை மாற்றிக்கொண்டே இருந்த அவர் சில நேரங்களில் நீண்ட தாடி வளர்த்தும் தாடிக்கு வெள்ளை நிற டை பூசுவதையும் வாடிக்கையாக வைத்துள்ளார். மேலும் கடத்தப்பட்ட குழந்தையை பாசத்தோடு வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி தனுஜை கைது செய்ய ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு அவர் யமுனை நதிக்கரையில் வசித்து வந்ததை அறிந்து துறவிகள் போல உடையணிந்து அந்த பகுதியில் தனூஜை பிடிக்க நோட்டமிட்டு வந்துள்ளனர். ஆகஸ்ட் 27ஆம் தேதி தனூஜ் வெளியே சென்றபோது காவல்துறையினர் அவரை சுற்று போட்டனர். அப்போது கடத்தப்பட்ட குழந்தையுடன் வயல்வெளியில் தப்பி ஓட அவர் முயன்றுள்ளார். இதனால் 8 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்ற காவல்துறையினர் தனூஜை பிடித்து அந்த 2 வயது குழந்தையை மீட்டு அதன் அம்மாவிடம் ஒப்படைத்தனர்.
போலீசார் குழந்தையை தனூஜிடமிருந்து தூக்க முயன்ற போது கதறி அழுது குழந்தை அடம் பிடித்துள்ளது.
कुछ नहीं बेटा बेटा।
தனூஜ் மீது அதீத பிரியத்துடன் குழந்தை இருந்துள்ளது. அதன் பிறகுதான் போலீசாருக்கே ட்விஸ்ட் காத்திருந்தது. அதாவது அந்த குழந்தையின் அப்பாவே தனூஜ் தானாம். அத்தை மகளுடன் நெருக்கமாக பழகி வந்த தனூஜ் அவருக்கு திருமணமானாலும் கூட விடாமல் காதலித்துள்ளார். அதன் பலனாக அத்தை மகள் கர்ப்பமானதாக கூறப்படுகிறது. இதனால் தான் அவர் தனது குழந்தையை கடத்தி சென்று தனது காதலியின் ஞாபகமாக வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. கடைசியில் குழந்தையை கடத்தியவரே குழந்தையின் அப்பா என தெரிய வந்த நிலையில் இது சினிமாவையே மிஞ்சிய ட்விஸ்ட் என சோசியல் மீடியாக்களில் இந்த விவகாரம் வைரலாகி வருகிறது.